அரபு நாடுகளுக்கு மெடிக்கல் போடையில் நம்மளுங்க பண்ணக்கூடிய தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சென்டருக்கு மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போட்டு போய் மெடிக்கல் போடுவாங்க, அங்கே அன்ஃபிட்டுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சென்டருக்கு மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, அங்கேயும் அன்ஃபிட்டுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சென்டருக்கு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆப்ஷன் இருக்குது, எங்கேயாச்சும் எங்கே போட்டால் ஓகே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது இருப்பு மெடிக்கல் போட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கையில் உங்களுக்கு கிட்டத்தட்ட விசாவில் 2 மாதம் முடிஞ்சிடும், வேலைவிட்டி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த சென்டருக்கு மெடிக்கல் போட்டு போனீங்கனாலும் உங்களை வந்து ஓகே பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தெளிவாக ஃபஸ்ட் டைம் மெடிக்கல் போடும்போதே தெளிவான சென்டராக பார்த்து மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போட்டு போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபிட் ஆகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபிட்டே ஆகாது. அதை வேணால் எழுதி வச்சுக்கோங்க. அதனால் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போடும்போதே தெளிவாக கரெக்டாக போட்டு போனீங்க அப்படின்னா, இல்லை வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னாலும் அதையும் தாராளமாக பண்ணிட்டு போனீங்க. ஃபஸ்ட் டைமே பண்ணிட்டு போகணும். அதாவது நீங்கள் 2 மெடிக்கல் போட்டுட்டு வந்துட்டு எனக்கு வேறு மாதிரி பண்ணி போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையவே கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது கரெக்டாக அதை விசா வந்ததுலேருந்து ஒரு 10 நாள் 15 நாளைக்குள்ளே மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போட்டு போய் மெடிக்கல் போட்டுறணும். நீங்கள் அதுக்கு மேலே ஒரு மாதம் 1.5 மாதம் முடிச்சுட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு போனீங்க அப்படின்னா அங்கேயும் மெடிக்கல் ஃபிட் ஆகாது. அதெல்லாம் ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போடுறோம், ஏதோ பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்ம தெளிவான விவரங்களை சொல்லுவோம். நம்மளை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மெடிக்கல் ஃபிட் ஆகி உள்ளே போயிடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் 2 மெடிக்கல் போட்டு 3 மெடிக்கல் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே யாருக்காச்சும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், மெடிக்கல் போட்டு நான் உள்ளே போகணும், எப்படியாச்சும் எனக்கு ஓகேனா போதும், இன்னும் விசா இருக்கிறது 20 நாள் தான் இருக்குது, ஒரு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நான் ஓகே இப்போ அங்கேயும் உள்ளே போகணும், மெடிக்கல் மட்டும் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் ஸ்பீடு ஸ்டாம்பிங் பண்ணிடுவேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு எங்கேயும் ஓகே கொடுக்க மாட்டாங்க. அது மேலே உங்களுக்கு இந்த மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாச்சும் தேவைப்படுச்சு அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து நல்லா கரெக்டாக தெளிவாக பண்ணி கொடுத்துக்கிருக்கோம். அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ ப்ரைஸில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துக்கிருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.